நல்லதே நினையுங்கள், நல்லதே நடக்கும். மார்ச் பதினேழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இன்று ரிஷபராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. ரிஷபராசி இயல்பாகவே ஒரு நல்ல அருமையான குணம் கொண்டவங்க. எல்லாருக்குமே பிடிக்கக்கூடிய, மிகவும் எளிதாக பழகக்கூடிய ஒரு அன்பார்ந்த ஒரு ராசி தான் இந்த ரிஷபராசி. இந்த ரிஷபராசிக்கு இன்றைய தினம் பொதுவாகவே சூப்பராக தான் இருக்குது, சரிங்களா? சரி, இன்னைக்கு உங்களுடைய ராசி நாதன் சுக்கிர பகவான் உச்சத்தில் இருக்காரு. உச்சத்தில் சுக்கிரன் இருந்தால் என்ன கிடைக்கும்? சொகுசு கிடைக்கும், பணம் கிடைக்கும், நல்ல ஆபரணங்கள், ஆடை, நல்ல பொலிவான விஷயங்கள் எல்லாமே கிடைக்கும். குறிப்பாக வந்து வண்டி வாகனங்கள் நீங்கள் வாங்கலாம். புதுசாக இத்தனை வருஷமாக நான் வந்து பழைய கார் ஓட்டிகிட்டு இருக்கிறேன், பழைய வண்டி வாகனங்கள் தான் வச்சுட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பாக கடன் வாங்கி இஎம்ஐ மூலமாக புதுசாக கார் வாங்கலாம், பைக் வாங்கலாம். அதன் மூலமான உங்களுக்கு நல்ல ஒரு லாபம் வந்து கிடைக்க போகிறது. குறிப்பாக வந்து பதினொன்றாம் பாவத்தில் உங்கள் ராசி நாதன் சுக்கிர பகவான் உச்சமாக இருக்கிறது பெண்களால் ஆதாயம் கிடைக்கும். அதாவது உங்களுடைய மூத்த சகோதரிகள் இருந்தாங்க அப்படின்னா பெண்கள் வழியில் அவங்க மூலமான பணவரவுகள் கிடைக்கும், அவங்க மூலமான ஆதாயம் கிடைக்கும். ஸோ தாய், அக்காள், தங்கை, உங்களுடைய மனைவி, காதலி அப்படின்னு சொல்லக்கூடிய பெண்களால் எல்லா வகையிலுமே லாபங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் இருக்க போகிறது. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா இன்றைய தினம் யூக அடிப்படையிலான தொழில்கள், அதாவது share market, rummy, rummy circle, ஆன்லைனில் கேம்ஸ் விளாண்டு பணத்தை ஜெயிக்கிறது போன்ற விஷயங்களில் குருட்டு அதிர்ஷ்டத்தின் மூலமாக இன்னைக்கு உங்களால் பணம் சம்பாதிக்க முடியும். இருந்தாலும் அந்த மாதிரியான விஷயங்களில் ஈடுபடுவதற்கு முன்னாடி பல தடவை நல்லா யோசிச்சுக்கோங்க. ஏன்னா எப்பயுமே சூதில் வரக்கூடிய பணம் சீக்கிரமாக நம்ம விட்டு போயிடும். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா ரிஷபராசிக்கு பத்துல சனி இருக்காரு. உத்தியோக ஸ்தானாதிபதி, வேலைக்கு அதிபதி, கர்மக்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய சனி பகவான் பத்தில் ஆட்சியாக இருக்கிறது. உங்களுக்கு வேலை விஷயங்களில் சிறு சிறு மனத்தாங்கல்களை கொடுத்தாலும் அது இன்றைய நாள் முடிவில் உங்களுக்கு அதனால நிறைய அனுபவங்கள் கிடைச்சிருக்கும். அதன் மூலமாக அடுத்தடுத்து வரக்கூடிய வாழ்க்கையில் அந்த அனுபவங்களை நீங்கள் பயன்படுத்தி மிக சூப்பராக உங்களால் வந்து நல்ல பேர் வாங்க முடியும். இன்றைக்கு பொதுவாகவே நீங்கள் நன்றாக தான் இருக்கணும். உங்களுடைய வேலை, திறமை, மதிப்பு, மரியாதை எல்லாமே உயரப்போ உயரப்போகக்கூடிய ஒரு அற்புதமான நாள் தான். அதே நேரத்தில் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறாரு. வாக்குஸ்தானத்தில், நாக்குஸ்தானத்தில் அதிகார கிரகமான செவ்வாய் இருக்கிறதுனால உங்களுடைய பேச்சில் அதிகாரமும் கோபமும் ரொம்ப தூக்கலாக தான் இருக்கும். பொறுமையை கடைபிடிங்க, பொறுமையாக இருங்க. எப்பொழுதுமே பொறுமை தான் நமக்கு நல்ல விஷயங்களை செஞ்சு கொடுக்கும். அடுத்ததாக ஐந்தாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறாரு. கேது பகவான் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா பூர்வ புண்ணிய அதிபதி தான் அவர். அந்த இடத்துல வந்து கேது உட்கார்ந்துருக்கிறது. மறு மறைமுகமான உங்களுடைய தாய் தந்தையர்களுடைய மூதாதையர்களுக்கு விட்ட குறை தொட்ட கடன் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு நிச்சயமாக செஞ்சு முடிங்க. அந்த கருமங்களை உரிய உரிய நேரத்தில் செஞ்சு முடிக்கிறது உங்களுடைய கடனை வந்து நிவர்த்தி செஞ்சு உங்களுடைய பிள்ளைகளுக்கு வந்து நல்ல புண்ணியங்களை சேகரித்து வைக்க உதவும். அடுத்ததாக சூரியன் ராகு சேர்க்கை இங்கே இருக்குது. சூரியன் அப்படிங்கிறது பித்ரு, ராகு அப்படிங்கிறது மூதாதையர்கள். அப்பா வழியில் வரக்கூடிய தாத்தா பாட்டிகளுக்கு தேவையான சடங்கு சம்பிரதாயங்களை நீங்கள் கண்டிப்பாக செய்யணும். அதே போல் அரசாங்க ரீதியான அரசியல் ரீதியான விஷயங்களில் சண்டை சச்சரவுகளுக்கு வர வாய்ப்பு இருக்குது. நீங்கள் அமைதியாக இருக்கும் பக்க பட்சத்தில் முரண்பாடு இல்லாமல் சுமூகமாக போங்க. இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு அற்புதமான நாளாகவே அமையும். பொறுமையை கடைபிடிக்கும் பொழுது ஆடம்பரமான விஷயங்களில் உங்களுக்கு லௌகிக விஷயங்களில் எல்லா சுகங்களும் இன்றைக்கு சேரும். நன்றி.